ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளிக்கு முன்னாடி shopping போனோம்ல, அதை தான் பார்க்க போகிறோம். நான் குட்டீஸ் எல்லாருமே அப்படியே கிளம்பி போயாச்சு. போனால் பயங்கர கூட்டம். நம்ம எப்போவுமே ஜெயச்சந்திரன் தானே வருவோம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்குன்னா. உள்ளே போகும்போதே குட்டீஸ் நல்லா தூக்கம், தூக்கிட்டே தான் போனார் இனியாப்பா. ஏன்டா வந்தோன்ற மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் எப்போவுமே நாங்கள் தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து செலக்ட் பண்ணிகிட்ருப்போம். இப்போ குட்டீஸ் ரெண்டு பேருமே அவன் அவன் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டான். அவங்க ரெண்டு பேரும் எடுத்து காட்டின ட்ரெஸ்ஸு அந்த அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் டிஷர்ட்டு, ட்ராயர் அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ரெண்டு பேருக்குமே ஒரு நாலு நாலு செட்டு அந்த வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இனியாப்பா பில் போட போயிட்டாங்க. நான் அப்படியே போயிட்டு இந்த குட்டி பொம்பளை பிள்ளைங்களுக்கு போடுற ட்ரெஸ் எல்லாம் அழகழகாக இருந்துச்சு, எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேன். பொம்பளை பிள்ளைங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. ஆனால் பசங்களுக்கு ஒன்று ரெண்டு ட்ரெஸ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எதோ இருக்கிறது தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே இனியாப்பா பில் போட்டு வந்துட்டாங்களா, எடுத்துகிட்டு கீழே வந்துட்டோம். மறுபடியும் இந்த சாரீலாம் ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர்னு சொல்லியிருந்தாங்களா, எல்லா சாரியுமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் மறுபடியும் எடுத்து வெயிட் பண்ணி பில் போடுறதுக்குலாம் நமக்கு பொறுமை இல்லை அப்படின்ட்டு வந்தாச்சு. வந்துட்டு வெளியில் ஒரு கடையில் வந்துட்டு நாங்கள்லாம் ரோஸ் மில்க் குடித்தோம். இனியாப்பா டீ குடிச்சிட்டு அப்படியே குட்டீஸ் இனியாப்பாக்கெலாம் செப்பல் வாங்க வேண்டியிருந்தது. அங்கே போயிட்டு செப்பல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. தம்பிகளுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி எங்கள் நாங்கள் பிளான் பண்ணியே போனோம். அதுக்கப்புறமா இனியாப்பா சொல்லிட்டாங்க, நீ போய் பாரு, எதுனா உனக்கு டாப் எதுனா பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ அப்படின்ட்டு. நான் போய் பார்த்தேன், எனக்கு எந்த கலெக்ஷனுமே பிடிச்ச மாதிரி இல்லையா, நான் வெளியில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுலேயே ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் சீக்கிரமாக பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுமே எல்லா பொருளையும் உட்காந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். நம்ம என்ன தான் கடையில் பார்த்து பார்த்து வாங்கினாலும் வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அது ஒரு சந்தோஷம். குட்டீஸ்க்கு வெடி, பொம்மை துப்பாக்கி, அதுக்கப்புறம் சாமிக்கு பூவெல்லாம் வாங்கியிருந்தேன். எனக்கு தான் பூ ஜாதி மல்லின்னு நினச்சி வாங்கியிருந்தேன், பார்த்தா அது காக்கரட்டான் பூ மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இனி அப்பாவுக்கு பெல்ட்டு, தம்பிக்கு இந்த எரேசரு, அப்புறம் செப்பல் வாங்கியிருந்தேன்னு சொன்னல, ரெண்டு பேருக்கும் ஒரே மாடல் தான், ஆனால் கலர் மட்டும் கொஞ்சம் வேறு வேறு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கட்டப்பைக்குலேயுமே வந்துட்டு ஃபுல்லாலாம் இல்லை, பாதி பாதி தான் இருக்குது. தம்பிகளுக்கு ட்ரெஸ், அப்புறம் இனி அப்பாவுக்கு டிஷர்ட்டு, ட்ராக் அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்துட்டு இனியனுக்கு எடுத்தது தான். தீபாவளிக்கு புதுசாக இதை தான் ஃபஸ்ட்டு போடணும்னு சொல்லி எடுத்தது. இன்னொரு ஒரு செட் எடுத்தோமா, அதனால் அதையே போட்டுக்கிட்டான். முன்னாடியெல்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்து போட்டுவிடுவோம். இப்போல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி எதை சொல்கிறாங்களோ அதை தான் போடுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா மூச்சை தூக்கி வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா அழுதுகிட்டே இருக்கிறாங்களா, அதனால் அவங்க இஷ்டத்துக்கே விட்டுறது. இது வந்து குட்டி பயலுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. இதை தான் தீபாவளிக்கு போட்டிருந்தேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, கலர் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் காட்டுறது எல்லாமே குட்டிஸ்களுக்கு எடுத்த டிஷர்ட் தான். இந்த டிஷர்ட் எல்லாமே வந்துட்டு எழுபத்தி எட்டு ரூபா, தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஆனால் துணி குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட ரெண்டு நைட்டி, இந்த ரெண்டு நைட்டி தான் இந்த தீபாவளிக்கு நான் வாங்கினது புதுசாக. எத்தனை பேர் நைட்டி வாங்குனீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி அப்போ வந்துட்டு டாப் எடுத்துக்கோ, இல்லைன்னா சாரீ எதுனா எடுத்துக்கோன்னு சொன்னார். எனக்கு எதுவுமே பிடிச்ச மாதிரி இல்லை, அதனால் நான் எதுவுமே எடுக்கலை.
எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்ல, பார்த்த மாதிரி எல்லாத்தையும் மடித்து வச்சிடணும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் உட்காந்து மடிச்சிட்டேன். தீபாவளிக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டு அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே பூ கட்டுறதுக்கு உட்காந்தாச்சு. பூ கட்டும் போது தான் மனசே இல்லை, ஜாதி முல்லைன்னு வாங்கிட்டு பூ காக்கரட்டம் பூவாக இருந்திருக்கே அப்படின்னு சுத்தமாக வாசனையே வரல. சரி பரவாயில்ல, ஒரு நாளைக்கு தானே வச்சுக்கலாம், காக்கரட்டம் பூவெல்லாம் அடிக்கடி வாங்கி வச்சுருக்கேன், இருந்தாலும் ஆசைப்பட்டு வாங்கிட்டோமா மனசு கேட்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஜெப்டோவில் வந்துட்டு காய்கறிகள்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன்னா அதை எடுத்து வைக்கணுன்றதுக்காக பாதி பூ மட்டும்தான் கட்டினேன். பாதி எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வெளியில் shopping தானே போயிருக்கீங்க, வரும்போது காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். ரெண்டு ரேட்டு சேமாக தான் இருந்துச்சு. சரி எதுக்கு தூக்கிட்டு அலைவானே அப்படின்ட்டு ஜெப்டோலேயே ஆர்டர் போட்டுட்டேன். இந்த ஒரு மாங்காய் மட்டும் இருபத்தி அஞ்சு ரூபா. அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, இருந்தாலும் வாங்காமல் இருக்க முடியல. அப்படியே எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்ம வீடியோவும் இதோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். டடா.